மாதுளை பழம் வந்து வயாக்ராக்கு ஈக்குவலண்டான ஒரு பழம் அப்படின்னு சொல்லலாம். பழைய காலத்திலிருந்து எல்லாருக்குமே தெரியற ஒன்று தான் மாதுளத்தோட நன்மைகள். மாதுளத்தோட ஜூஸ் இல்லாட்டி மாதுளை பழம் சாப்பிட்றதுனால ஆண்களுக்காக இருந்தாலும் சரி பெண்களுக்காக இருந்தாலும் சரி செக்ஸில் உள்ள இன்ட்ரெஸ்ட் அதிகரிக்கிறதுக்கு ரொம்ப அதிகமாக ஹெல்ப் ஆகும். உலகத்தில் எல்லா இடத்துலையுமே மாதுளை பழம் வந்து ஒரு செக்ஸ் இன்ட்ரெஸ்ட் அதிகரிக்கிறதுக்காக இருக்கிற ஒரு பழம் அப்படின்னு தான் அதை பற்றி சொல்கிறது. அந்த மாதிரி எடின்பராவில் கியூன் மார்கரெட் யூனிவர்சிட்டியில் வந்து லேட்டஸ்ட் ரிசர்ச் என்ன சொல்கிறதுன்னு கேட்டால், மாதுளை பழம் சாப்பிட்றதுனால ஆண்களுக்கும் பெண்களுக்கும் செக்ஸில் இருக்கிற இன்ட்ரெஸ்ட் அதிகரிக்கும். அது பழைய காலத்தில் இருக்கிற இன்ஃபர்மேஷன் கரெக்டு தான் அப்படின்னு தான் சொல்கிறது. இனி நமக்கே தெரியற ஒரு விஷயம் என்னன்னு கேட்டால், நம்ம வெளியில் போயிட்டு வீட்டுக்கு வந்துட்டு நம்ம ரொம்ப டயர்டாக இருக்குது அப்படின்னாக்க ஒரு கிளாஸு மாதுளை பழத்தோட ஜூஸ் ஆயிடுச்சு இல்லை ஒரு சின்ன பீஸ் மாதுளை நம்ம சாப்பிடும்போதே நம்ம உடம்பு வந்துட்டு ரொம்ப கூடிய சீக்கிரம் ஃப்ரெஷ்னஸ் ஆகுறதுக்கும் நம்ம வந்து ரொம்ப எனர்ஜெட்டிக்காக மாறுறதுக்கும் ஹெல்ப் ஆகும். மாதுளை பழம் வந்து நார்மலாக இருக்கிற மற்ற பழங்களை விட இது வந்து ஆல்கலைன் ப்ராப்பர்ட்டி இருக்கிற ஒரு ஃப்ரூட்டு தான். இது வந்து நம்ம உடம்புல ரத்தம் கம்மியாக இருந்தால் அது இன்க்ரீஸ் செய்யறதுக்கு டாக்டர்ஸ் கூட ப்ரிஸ்கிரைப் செய்கிற ஒரு பழம் தான் மாதுளை பழம். இதில் வந்து இரும்பு சத்து அதிகரிக்கிறதுக்கு ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லான ரெமடிஸ் இதில் உண்டு. இந்த மாதிரி vitamin A, vitamin B, E, vitamin B three, B five, folic acid, potassium அந்த மாதிரி நிறைய உடம்புக்கு தேவையான என்னென்ன பொருள்கள் இருக்கோ அதெல்லாம் இதில் இருக்குது அப்படின்னு சொல்லலாம். இது வந்து நம்ம உடம்புல உள்ள ஹைப்பர் அசிடிட்டிவிட்டி கம்மி பண்ணுறதுக்கும் இது ஹெல்ப் ஆகும். இதுக்குள்ளே இருக்கிற விதை பாலில் அரைத்து நம்ம குடிக்கிறது கிட்னி ஸ்டோன் சரியாகிறதுக்கு ஹெல்ப் ஆகும். நோய் எதிர்ப்பு சக்தி அதிகரிக்கிறதுக்கும் மாதுளை பழம் சாப்பிட்றது ரொம்ப நல்லது. இதில் வந்து தாராளமாக ஃபைபர் உண்டு. இது வந்து நம்ம டைஜஷன் நல்லாவே நடக்கிறதுக்கும் மல சிக்கல் சரியாகிறதுக்கும் ஹெல்ப் ஆகும். பேட் கொலஸ்ட்ரால் ரெடி பண்ணுறதுக்கு மாதுளை பழம் ரொம்ப மிகப்பெரிய ஒன்று அப்படின்னு சொல்லலாம். தடித்த உடல் இருக்கிறவருக்கு கம்மி பண்ணுறதுக்கும் மாதுளை ஜூஸ் சாப்பிட்றதோ மாதுளை பழம் சாப்பிட்றதோ ரொம்ப அதிகமாக ரொம்ப ஃபாஸ்ட்டாக ஹெல்ப்ஃபுல்லான ஒன்று. இனி நம்ம ஹார்ட் ஆயிடுச்சு, பிளட் வெசல்ஸ் ஆயிடுச்சு, ரொம்ப ஆரோக்கியமாக இருக்கிறதுக்கும் மாதுளை பழம் சாப்பிட்றதுனால ஹெல்ப் ஆகும். கண்டிப்பாக உங்களுக்கு இந்த டிப்ஸ் ஹெல்ப் ஆகும். உங்களுக்கு இதில் ஏதோ டவுட் இருந்தால் இங்கே கமெண்டாக போடலாம். உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் கூட செய்யலாம். இந்த மாதிரி இன்ஃபர்மேட்டிவான வீடியோஸ் இனியும் பார்க்குறதுக்கு சப்ஸ்கிரைப் கூட செய்யலாம். Thank you.